إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹு தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய வேத வரிகளையும் அவனுடைய தூதருடைய பொன்மொழிகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த நேரத்தில் நாம் எல்லாம் தற்பொழுது இங்கே அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விரும்பக்கூடிய ஒரு நன்மையான காரியத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மிடத்தில் ஏராளமான பண்புகளை எதிர்பார்க்கிறான். அந்த பண்புகளுக்கு உரியவர்களை அல்லாஹ் நேசிக்கவும் செய்கின்றான். அப்படி அல்லாஹ் நேசிக்கக்கூடிய ஒரு பண்பு என்னவென்றால், தன்னிடமுள்ள பொருளாதாரத்திலிருந்து பிற மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த மனப்பாங்கு. அதிலும் குறிப்பாக தன்னிடத்துல இல்லாத நேரத்தில் கூட, அதாவது பொருளாதாரம் இருந்து கொடுக்கிறது அது ஒரு விஷயம், ஆனால் தன்னிடத்துல போதிய பொருளாதாரம் இல்லை, ஆனாலும் என்ன செய்கிறாங்க, ஏதோ நம்மால் முடிந்த அளவுக்கு நம்ம உதவி செய்வோம் என்ற அடிப்படையில் அந்த கஞ்சத்தனத்திலிருந்து காக்கப்பட்டு பொருளாதாரத்தை தன்னால் முடிந்த அளவுக்கு தர்மம் செய்கிறாளா இல்லையா, இப்படிப்பட்ட பண்பு உள்ளவர்களை அல்லாஹ் என்ன செய்கிறான், ரொம்ப நேசிக்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் நேசிக்கக்கூடிய பண்புகள் நம்மிடத்துல வர வேண்டும். அந்த அடிப்படையில தான் இந்த இல்லாத நேரத்திலும் கொடுக்கக்கூடிய பண்பு என்பது அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒன்று. அதை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது ஆல இம்ரான் மூணாவது அத்தியாயத்துல நூத்தி முப்பத்தி நாலாவது வசனத்துல அல்லாஹ் பேசுகிறான். அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராயி வர்ராயி வல் காலிமீனல் கைல் வல் ஆஃபீன அனின் நாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். அல்லாஹ் வந்து இறையச்சவாதிகளை பத்தி எல்லாம் பேசிட்டு வரான் இந்த அத்தியாயத்துல. தக்குவாதாரிகளை பத்தி பேசும் பொழுது அந்த இறையச்சவாதிகள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றான். அவர்கள் செழிப்பிலும் வறுமையிலும் நல்வழியில் செலவிடுவார்கள். இதான், செழிப்பா இருந்தாலும் சரி, வறுமையில் இருந்தாலும் சரி, அப்போ அவர்கள் நல்வழியில் செலவிடுவார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் கோபத்தை மென்று விழுங்குவார்கள். கோபத்தை மென்று விழுங்குவார்கள், மக்களை மன்னிக்கவும் செய்வார்கள். மூன்று மூன்று பண்பை பத்தி எல்லாம் சொல்றான். ஒன்னே, இறையச்சவாதிகள் எப்படி இருப்பாங்கன்னா செழிப்பிலும் வறுமையிலும் நல்வழியில் செலவிடுவார்கள், கோபத்தை மென்று விழுங்குவார்கள், மக்களை மன்னிப்பார்கள். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், நன்மை செய்வோரை அல்லாஹ் நேசிக்கிறான். இதெல்லாம் நன்மையான காரியம். அப்ப இந்த நன்மையான காரியங்கள் செய்பவரை அல்லாஹ் நேசிக்கிறான். என்ன நேசிக்கிறான்? அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்லி காட்டுறான். அப்ப இதுல என்ன அந்த பண்பை பார்க்கணும்னு சொன்னா, வறுமையா இருந்தாலும் சரி, செழிப்பா இருந்தாலும் சரி, அவர்கள் என்ன செய்வாங்க? தங்களால் முடிந்த அளவுக்கு நல்வழியில் செலவிடுவார்கள் என்பதை இந்த வசனத்துல அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்களேன். ரசூலுல்லாஹ் ஆரம்ப காலகட்டத்தில் செழிப்பான ஒரு நிலையில இருந்தாங்க. கடுமையான ஒரு பொருளாதாரம், நிறைய பரக்கத்தோடு இருந்தாங்க. ஆனால் இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடிய நேரத்தில் தூதரா ஆன பிறகு அவர்களுக்கு பலவிதமான நெருக்கடி வந்தது. பொருளாதாரத்தை இழந்தாங்க, ஒண்ணுமே இல்லாம ஆனாங்க. எந்த அளவுக்கு சொன்னா, மக்காலிருந்து மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போனாங்களா இல்லையா, ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்க. அப்போ போகும்போது கூட பொருளாதாரத்தெல்லாம் விட்டுட்டு தான் போனாங்க. ஒரு நெருக்கடியான ஒரு நிலையில தான் போனாங்க. ஏதோ கொஞ்சோண்டு பொருளாதாரத்தை எடுத்து தான் போனாங்க. அப்ப அந்த மதீனாவுக்கு போய் சேர்ந்த உடனேயே ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்கன்னா, ஒரு பள்ளிவாசல் வந்து நம்ம ஏற்பாடு செய்யணும், மக்கள் தொழுகைக்காக எல்லா ஏராளமான பணிகள் செய்வதற்காக என்ன செய்யணும், ஒரு பள்ளியை ஒன்று உருவாக்கணும். முதல் பிளான் அதான். மதீனாவுக்கு போனவொடனே அந்த அந்த திட்டத்துல ரசூலுல்லாஹ் இறங்குறாங்க. அப்போ அனாதை சிறுவர்கள் ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவர்களுடைய இடத்தை என்ன செய்யறாங்கன்னா விலை பேசுறாங்க. அப்போ அந்த இரண்டு சிறுவங்க என்ன பண்றாங்கன்னா, இதை நாங்க இனமா தான் தருவோம் அப்படிங்கிறாங்க. ஃப்ரீயா தான் தருவோம், காசுக்கெல்லாம் வேண்டாம் அப்படின்னு அவங்க என்ன செய்யறாங்க, வாலண்டியரா வந்து ஃப்ரீயா தான் தருவோம் அப்படிங்கிறாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் என்ன தெரியுமா பண்றாங்க, ஃப்ரீயா வாங்கல. அந்த அந்த இரண்டு அனாதை சிறுவர்களையும் வற்புறுத்தி என்ன பண்றாங்க, நான் காசு தந்து தான் வாங்குவேன் அப்படிங்கிறாங்க. காசு பணம் இல்லை, மக்காலேருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்திருக்கிறாங்க. ஒண்ணுமே இல்லாத நேரத்துல என்ன பண்ணாங்கன்னா, காசு கொடுத்து தான் நான் வாங்க அப்படிங்கிறேன். ஏன் தெரியுமா அப்படி பண்ணாங்க ரசூலுல்லாஹ்? அது அவங்களுக்கு ஒரு சுயநலம் இருந்துச்சு. என்ன சுயநலம் தெரியுமா? நன்மை செய்வோரே அல்லாஹ் நேசிக்கிறான் அல்லாஹ் சொல்றானா இல்லையா? இந்த பள்ளிவாசல் வந்து நம்முடைய சொந்த பணத்துல நாம வாங்கினா இதற்குண்டான நன்மை அல்லாஹ் நமக்கு தருவான் அப்படிங்கிற அடிப்படை என்ன செய்யறாங்கன்னா, ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் தன்னுடைய காசை கொடுத்து என்ன செய்றாங்க, அந்த இடத்த வாங்குறாங்க. அந்த பள்ளி தான் இன்னைக்கு பார்க்கக்கூடிய மஸ்ஜிது நபவி, மிக பிரம்மாண்டமான பள்ளிவாசல். மதீனால இருக்கக்கூடிய மஸ்ஜித் நபவி இருக்கா இல்லையா? இது ரசூலுல்லாஹ் தன்னுடைய சொந்த காசுல வாங்கின பள்ளிவாசல். இப்படி ஒரு மனுஷரை பார்க்கலாம் முடியாது. அன்னைக்கு அவங்க இனமா கூட வாங்கிக்கலாம். ஆனா ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, காசு கொடுத்து வாங்கினாங்கன்னா அந்த பள்ளியில் நடைபெறக்கூடிய எல்லா விதமான நன்மையான காரியங்கள்லையும் தனக்கு நன்மை வந்து சேரும்னு நினைச்சாங்க. இன்னைக்கு ரசூலுல்லாஹ்க்கு அந்த நன்மைலாம் போய் சேரும், அவ்வளோ பெரிய ஒரு ஒரு எண்ணம். அப்ப இல்லாத நேரத்திலையும் கொடுத்து வாங்கினாங்களே இல்லையா? இப்படித்தான் ரசூலுல்லாஹ் இருந்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வார்த்தெடுத்த அந்த சஹாபாக்கள் அப்படிதான் இருந்தாங்க. அந்த சஹாபாக்களுடைய நிலை எப்படிதான் இருந்துச்சு? அவங்களும் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இருந்தாங்க. எந்த அளவுக்கு, அதாவது புகாரில ஒரு சம்பவத்தை நீங்க பார்க்கலாம். மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது செய்தியாக இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு இரவு நேரத்துல மக்கள் இடத்துல பேசிட்டு இருக்கிறாங்க. நல்ல கவனமா கேளுங்க. இரவு நேரத்துல பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒருத்தர் வராரு. ஒருத்தர் வந்து ரசூலுல்லாஹ் கிட்ட நேரா வந்து, எனக்கு இன்னைக்கு உணவு கொடுங்க, சாப்பாடு இல்லாம பசியில நான் இருக்கிறேன், சாப்பாடு கொடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னா, ரசூலுல்லாஹ்வுடைய பண்பு எப்படின்னா, யார் வந்து எப்ப கேட்டாலும் கொடுத்துருவாங்க, இல்லைன்னா சொல்லவே மாட்டாங்க, இல்லைங்கிற பதிலே வராது. தன்னிடத்துல இல்லாட்டாலும் வேற யார்கிட்டயாவது பரிந்துரை பண்ணி செஞ்சிருவாங்க, வாங்கி கொடுத்துருவாங்க. அப்ப அது மாதிரியான அந்த சந்தர்ப்பத்துல ஒருத்தர் வந்து பசியோடு வந்து நிற்கிறாரு, அவருக்கு உணவு கொடுக்கணும். உடனே ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய வீட்டுக்கு அனுப்புறாங்க ஒரு நபி தோழரை. நீங்க போய் வீட்டுக்கு போங்க, வீட்டுல ஏதாவது உணவு இருந்தால் அந்த உணவை வாங்கிட்டு வாங்க, இவருக்கு கொடுப்போம் அப்படின்னு என்ன செய்றாங்க, ஒரு நபி தோழரை அனுப்புறாங்க. நேரா அந்த நபி தோழர் போறாரு, ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கு போறாங்க. அங்க ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி இருக்கிறாங்க. சலாத்தை சொல்றாங்க, சம்பவத்தை சொல்றாங்க. வீட்டுல ஏதாவது உணவு இருந்தா தரணுமா, இந்த மாதிரி பசியில வந்திருக்கிறவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி அங்க சொல்றாங்க, வல்லாஹி அல்லாஹ்வின் மீது ஆணையாக, ரசூலுல்லாஹ்ட்ட போய் நீங்க சொல்லுங்க, வீட்டுல குடிக்கிற தண்ணியை தவிர வேற எதுவும் கிடையாது அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, இது மாதிரியான ஒரு சூழல் நம்மகிட்ட இருந்திருக்குமா? இப்படி இருக்காது. நம்ம பரக்கத்தாக்கி எல்லாம் வச்சிருக்கிறான். ஒரு நாட்டுடைய ஜனாதிபதி, ஆன்மீகத்துடைய தலைவர், இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்ட அருட்கொடை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டுல என்ன இல்லை, சாப்பாடு இல்லை, குடிக்கிற தண்ணி தான் இருக்குன்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா தண்ணியை குடிச்சு அவருடைய வயிறை நிறைக்க முடியாது, அவர் பசியில இருக்கிறார். அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தண்ணி தான் இருக்கான். ரசூலுல்லாஹ் விடலை, அடுத்த முயற்சியை மேற்கொள்றாங்க. சரி, இந்த மனைவி வீட்டுக்கு போங்க அப்படிங்கிறாங்க. அந்த மனைவி வீட்டுக்கு நேரா போறாங்க. அது அங்கேயும் சேம் பதில், வல்லாஹி அல்லாஹ்வின் மீது ஆணையாக வீட்டுல தண்ணியை தவிர வேற எதுவும் இல்லை, போய் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ரெண்டு வீட்டையும் கேட்டாங்க, இல்லை. இதை நீதமா நடந்திருக்காங்கன்னு விளங்குது. இரண்டு மனைவிமார்கள் இருந்தாலும் நீதமா நடந்திருக்காங்க. ஒரு வீட்டுல இருந்து ஒரு வீட்டுல இல்லாம அப்படி கிடையாது, எங்கேயுமே இல்லை. அப்போ ரசூலுல்லாஹ் சரி போயிட்டு வாங்கன்னு அப்படி அனுப்புனாங்களா? அது போல அடுத்த முயற்சி, அந்த கூடி இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கேட்கிறாங்க, இவருக்கு யாராவது இன்று இரவு உங்களுடைய உணவுல பொறுப்பெடுத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. சஹாபாக்கள் எல்லாம் சைலண்ட், எல்லாம் கப்சிப் சைலண்ட் தான். ஏன்னா அவங்களும் வறுமையில தான் இருந்தாங்க, சஹாபாக்களும் வறுமை தான். அப்போ ஒரே ஒரு அன்சாரி தோழர் மட்டும் என்ன பண்றாருன்னா, கையை வசதி நான் கூட்டு போறேன் யார சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. அவர் எந்த பிரியத்துல கூட்டு போறாரு? இவர் வந்து அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பி விருந்தாளி, இவரை நம்ம கண்ணியப்படுத்தினா நமக்கு அல்லாஹ் நன்மையை தருவான் அப்படிங்கிற அடிப்படையில அவர் என்ன பண்றாருன்னா, நான் கூட்டு போறேன் அப்படிங்கிற. அவர் யாரு வேற யாரும் கிடையாது, நிறைய தியாகத்துக்கு சொந்தக்காரராக இருந்தா அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு தான். அவங்க தான் அந்த சஹாபி, அந்த அன்சாரி தோழர். அப்போ கூட்டு போறார். நேரா மனைவி தன்னுடைய வீட்டுக்கு கூட்டு போறாங்க. அவரை வெளியே நிப்பாட்டி வச்சுட்டு உள்ள போறாங்க. உள்ள யார் இருக்கிறா? உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா இருக்கிறாங்க. அவங்ககிட்ட சொல்ற நடந்த சம்பவத்தெல்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பி விருந்தாளி பசியோட வந்திருக்கிறாரு, நான் கூட்டு வந்திருக்கிறேன், அவங்க அவங்களுக்கு நம்ம உணவு கொடுக்கணும், என்ன இருக்கு அப்பதான் கேட்கிறாரு. என்ன இருக்குன்னு அப்பதான் கேட்கிறாரு, தெரியாம தான் கூட்டு வந்திருக்கிறாரு. அப்ப அவங்க சொல்றாங்க, நமக்கு கூட இன்னைக்கு இரவுக்கு உணவு இல்லைங்க, நம்ம பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய உணவா இருக்குது, என்ன செய்யறது அப்படின்னு உடனே அவர் அவர் ஐடியா கொடுக்குறாரு. பரவாயில்ல, பிள்ளைங்களை ஏதாவது சொல்லி சமாளிச்சு தூங்க வச்சிரு, பிள்ளைங்களுக்கு இருக்கக்கூடிய உணவு தான், பரவாயில்ல, பிள்ளைங்களை ஏதாவது தூ சமாளிச்சு நீ தூங்க வச்சிரு, அந்த உணவை அவங்களுக்கு நம்ம கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. உடனே அவங்களுக்கு சொல்றாங்க, அதாவது விருந்தினரை கண்ணியப்படுத்துறதுன்னு சொன்னா நாமும் அவங்களோட உட்கார்ந்து சாப்பிடணுமாங்க, அதான விருந்தினரை கண்ணியப்படுத்துறது. அப்ப அப்போ ஒரு ஐடியா கொடுக்குற, நமக்கு இல்லையே கொஞ்சம் உணவு தான் இருக்குது, அவர் அவரு சாப்பிட்டானா நமக்கு அப்படிங்கிறாங்க. பரவாயில்லை, இருக்கிற உணவு நீ வை வச்சு என்ன செய்யுன்னு சொன்னா அவர் ஒரு ஐடியா கொடுக்குறாரு பாருங்களேன். விளக்கு, அந்த காலத்துல விளக்கு தானே, நீ விளக்கை ஏற்றுவதை போல நீ என்ன செய்ய, தட்டெல்லாம் வச்சுட்டு உணவெல்லாம் வச்சுட்டு விளக்கை ஏற்றுவதை போல நீ வந்து பாவனை பண்ணி, அப்போ உடனே அணைச்சிரு, விளக்கு அணைச்சிரு. அணைச்சிட்டு என்ன ஆயிடும்? இருட்டாயிடுமா? இருட்டாவுனா நமக்கும் த உணவு வைக்கிற மாதிரி நீ ஆக்ட் பண்ணி நம்ம பாவனை பண்ணுவோம், நாமளும் சாப்பிட்ற மாதிரி நடிப்போம். அவர் என்ன செய்வாரு? ஓ இவங்களும் சாப்பிட்றாங்க போல அப்படின்னு நினைச்சுக்குவாரு. அப்போ இந்த மாதிரி நடத்திக்கலாம் அப்படிங்கிறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு நிலை பார்த்தீங்களா? இது மாதிரிலாம் நம்மகிட்ட நடக்குமாங்கிறது தெரியல. நமக்கு வீட்டுல சாப்பாடெல்லாம் நிறைய இருக்கும், குப்பை தொட்டிக்கு போவோமே தவிர ஏழைகளுடைய வயிற்றுக்கு என்ன செய்யாது, போவாது. ஏழைகளை நிரப்பக்கூடிய ஒரு நிலையில இருக்கு இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் ஏராளமான உணவுகள் வீண் விரயமா ஆவதை தவிர ஏழைகளுக்கு போய் சென்றடைவதில்லை. அப்ப இவர் சொல்றாரு, இது மாதிரி நம்ம நடந்துக்குவோம் அப்படின்னு அதே மாதிரி நடக்குது. அந்த மனிதரை, அந்த தோழரை, அந்த பசியோடு வந்த அவரை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்க. சாப்பிட்றாங்க, விளக்கு அணைக்கப்படுது, அவர் நல்லா சாப்பிட்றாரு. சாப்பிட்டு முடிச்ச உடனே என்ன செய்யறாரு, வெளியே கொண்டு போய் போயிட்டு வாங்க பாவா அப்படின்னு சலாத்து சொல்லி அனுப்பி வைக்கிறார்.
அப்ப அந்த இரவு, அந்த ஹதீஸ்ல வருது, அந்த இரவு அந்த இரண்டு பேரும் வயிறு ஒட்டியவர்களாக தூங்கினார்கள். வயிறு ஒட்டியவர்களாக அந்த இரவை கழித்தார்கள். குடும்பமே பட்டினி, பிள்ளைங்களை சொல்லி தூங்க வச்சுட்டாங்க, சமாளித்து தூங்க வச்சுட்டாங்க. அவங்களும் பட்டினியோடு தூங்குறாங்க, பசி பட்டினியோட தூங்குறாங்க. மறுநாள் காலையில அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போறாங்க. மறுநாள் ஃபஜ்ர்லயோ, அந்த ஹதீஸ் காலையில வருது, அநேகமா ஃபஜ்ருக்கு தான் போயிருப்பாங்க. மறுநாள் ஃபஜ காலையில அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்கிறாங்க. அப்படி சந்திக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்கன்னா, அபூ தல்ஹாவை பார்க்கறாங்க. பார்த்து ஆச்சரியப்பட்டு ஒரு சில வார்த்தையில கூறுறாங்க, அபூ தல்ஹாவே, உங்க வீட்டுல நேத்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. உங்க வீட்டில நேத்து இரவு என்ன நடந்துச்சு, நீங்க செய்த காரியத்தை பார்த்து அல்லாஹ் சிரிச்சிட்டான்ப்பா அப்படிங்கிறாங்க. அல்லாஹ் உங்களுடைய காரியத்தை பார்த்து அல்லாஹ் சிரிச்சிட்டான் சொல்றாங்க. லஹிக்கல்லாஹு லைலத்தை, இன்று இரவு நீங்கள் இருவரும் செய்த காரியத்தை பார்த்து அல்லாஹ் சிரித்தான். அவு அஜிப, அல்லது வியப்படைந்தான், அல்லாஹ் வியப்படைந்தான் சொல்லிட்டு மின் ஃபஆலிக்குமா, நீங்க ரெண்டு பேரும் செஞ்ச காரியத்தை பார்த்து அல்லாஹ் சிரிச்சான் அல்லது அல்லாஹ் வியப்படைந்தான். ஃபஅன்ஸலல்லாஹு, அந்த நேரத்தில் அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கணும் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இந்த ரெண்டு பேரும் செஞ்ச காரியத்தினால ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்கி இருக்கிறான். ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனத்தை ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல ஓதி காட்டுறாங்க. வயூரிசூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா வமன் யூக சுஹ நஃப்ஸிஹி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். தமக்கு வறுமை இருந்த போதும், தானே பசிப்பட்டினியில் இருக்கிறாங்க, தங்களுக்கே ஒண்ணும் இல்லை, தமக்கு வறுமை இருந்த போதும் தம்மை விட மற்றவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கிறார்கள். தன்னிடமுள்ள கஞ்சத்தனத்திலிருந்து காக்கப்படுவோரே வெற்றி பெற்றோர் என்ற செய்தியை ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அந்த இடத்துல இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்குனாப்பான்னு சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த வரலாற்று செய்திகள், இந்த சம்பவங்கள் நமக்கு என்ன உணர்த்துன்னு சொன்னா, அல்லாஹ் நேசிக்கக்கூடிய ஒரு பண்பு என்னன்னு சொன்னா, தன்னிடத்துல இல்லாத நேரத்திலையும் பிற மக்களுக்கு கொடுப்பது என்பது அல்லாஹ் இந்த பண்பை நேசிக்கிறான். இந்த பண்பை நாம் என்ன செய்வோம், இன்ஷா அல்லாஹ் வளர்த்து கொள்ளக்கூடிய மக்களா இருப்போம். அல்லாஹ்வுடைய நேசத்தை பெறக்கூடியவங்களா இருப்போம். உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய நேசம் என்பது சாதாரணமானது கிடையாது. அதுக்குத்தான் பாடுபடுறோம், அதுக்கு தான் என்ன செய்யறோம், அதுக்கு தான் பெரும்பாடுபடுறோம். யார் நேசிச்சாலும் சரி நேசிக்காட்டாலும் சரி, அல்லாஹ் என்னை நேசிக்கணும், அல்லாஹ் என்னை பொருந்திக் கொள்ளணும். அப்ப அல்லாஹ்வுடைய பொருத்தம், அல்லாஹ்வுடைய நேசம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் எதிர் மாதிரியான நல்ல பண்புகளை கொண்டவர்களாக நாம் வாழ வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல பண்புகளுக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.